ஹாய் சுட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு கதை பார்க்கலாம். ஒரு காட்டில் நரி ஒன்று வசிச்சிருந்தது. அதுக்கு எப்போதும் யாரையாவது ஏமாற்றி அவங்க ஏமாறுறதை பார்த்து மனம் மகிழ்றது பொழுதுபோக்காக இருந்துச்சு. ஒரு நாள் கொக்கு ஒன்றை நரி சந்திச்சுது. அது கூட நட்பு கொண்டு அந்த கொக்கை நரி தன் வீட்டுக்கு விருந்து அழைச்சுது. கொக்கும் நரியை நண்பன் அப்படின்னு நினச்சி அதோட வீட்டிற்கு போச்சு. கொக்கை கண்ட நரி ஒரு தட்டில் கஞ்சியை எடுத்து வந்து கொக்குக்கு உண்ண கொடுத்தது. கொக்கு அதை நீண்ட அலகால தட்டில் இருந்த கஞ்சியை சாப்பிட முடியல. ஒரு வாயகன்ற ஜாடி போன்ற பாத்திரங்களில் இருந்தால் மட்டும்தான் கொக்கு தன் அலகை அதுக்குள்ள விட்டு கஞ்சியை உறிஞ்சி குடிக்க முடியும். கொக்கு படும் துன்பத்தை கண்டு நரி சிரிச்சு மகிழ்ந்தது. அவமானமடைந்த கொக்கு நரிக்கு பாடம் புகட்ட தீர்மானிச்சது. நரியை ஒரு நாள் கொக்கு விருந்து அழைச்சது. வந்த நரியை நன்கு உபசரித்த கொக்கு ஒரு வாய் குறுகிய ஜாடியில கஞ்சியை கொண்டு வந்து வச்சது. நரியால் நா நாக்கால நக்கி கஞ்சியை குடிக்க முடியல. அதை பார்த்த கொக்கு, நரியாரே, இப்போது எப்படி உங்களால் கஞ்சியை குடிக்க முடியலையோ அதே போல தட்டில் இருந்தால் என்னால் குடிக்க முடியாது என தெரிந்தும் எனக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தி மனம் மகிழ்ந்தீர்கள். ஆனால் நான் அப்படி இல்லை, உங்களுக்கு பாடம் புகட்டவே ஜாடியில் கஞ்சி வச்சேன் அப்படின்னு கூறியபடியே கஞ்சியை தட்டில் ஊற்றி கொடுத்தது. தன்னை ஏமாற்றிய நரிக்கு கொக்கு நல்லதே செஞ்சுச்சு. நரி தன் செயலுக்கு வருத்தம் தெரிவிச்சு விட்டு கஞ்சியை கொடுத்தது. அது முதல் திருந்திய நரி பிறகு யாரையும் ஏமாற்றுவதில்லை. பிறரை வஞ்சித்து அவர் படும் துன்பம் கண்டு மகிழ்ச்சி அடையாது. மற்றவர்களுக்கு நாமும் எம்மாலான உதவிகளை செய்யணும். ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.